அற்புதம். இந்த ராஜா தம்பி எப்பவுமே இப்படிதான் உணர்ச்சிப்பட்டு எதையாவது பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்கூடாது. சரி, நீ கடைக்கு போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரியா?
ம்,
இங்க பார், வெளியில போகும்போது கதவை சாத்திட்டு போ.
சரிண்ணே.
ம்,
ஸ்டீஃபன், நாங்கள் ரொம்ப நாளைக்கு இங்கே தங்கியிருக்க முடியாது.
என்ன? ம்,
இந்த இடத்த கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பத்மாவோட அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்காது.
ஆமா ஸ்டீஃபன், அப்பா இந்த இடத்த கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் வேற ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும்.
நீங்க ரெண்டு பேர் சொல்றதும் உண்மைதான். பாதுகாப்பான இடம் எங்க போலாம்?
ப்ளீஸ் ஸ்டீஃபன், நல்லா யோசிச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போயிடுங்களேன்.
அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். உங்க அப்பா கிட்ட சிக்காம அவ்வளவு சுலபமா தப்பிக்க முடியாதே. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் காணாம போன உடனே பஸ் ஸ்டாண்ட்லேயே ஆள் போட்டாரு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளம்புற ஒவ்வொரு பஸ்லையும் உங்க அப்பாவுடைய ஆளுங்க நீங்க இருக்கீங்களான்னு செக் பண்ணிட்டு தான் பஸ்ஸையும் எடுக்க விடுறாரு. ட்ரெயின்லேயும் அப்படிதான், ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் ரெண்டு ஆளோட தேடிட்டு இருக்காரு. அதனால வெளியூருக்கு எங்கேயும் தப்பிக்க முடியாது.
அப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது ஸ்டீஃபன்?
உள்ளூர்ல எங்கேயாவது பாதுகாப்பான இடத்துல இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது.
உள்ளூர்ல எங்க தங்குறது?
எங்க தங்க வைக்கலாம் இவங்களை? அங்க தங்க வச்சா? நீங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பா தங்குறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ஆனா அது கொஞ்சம் ரிஸ்கான வழிதான். வேற எந்த ஐடியாவும் எனக்கு தெரியல. அதான் இப்போதைக்கு சரியான வழின்னு எனக்கு தோணுது.
என்ன சொல்றீங்க ஸ்டீஃபன்?
உங்க அப்பாவோட பரம விரோதி வீரமணி தெரியுமா?
தெரியாது, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். போன வருஷம் மார்க்கெட் ஏலத்துல கூட அப்பா அவரை வெட்டிட்டாரே. ரொம்ப சிரமப்பட்டுதான் அந்த வீரமணி உயிர் பழிச்சாருன்னே தெரியும். இப்ப எதுக்காக அந்த வீரமணியை பத்தி பேசுறீங்க?
எல்லாம் காரணமாக தான். நீங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு வீரமணி பாதுகாப்பு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
என் அப்பா வீரமணிக்கு வேண்டாதவரு. அப்படி இருக்கும்போது வீரமணி எப்படி எங்களுக்கு உதவி பண்ணுவாரு?
வீரமணி பார்க்கறதுக்கு உடனே தவிர உதவின்னு யார் போய் கேட்டாலும் அடைக்கலம் கொடுப்பாரு, கண்டிப்பா காப்பாத்துவாரு. ரெண்டாவது, உங்க அப்பாவுக்கும் அவருக்கும் நீண்ட நாள் பகை இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்றதுனால உங்க அப்பாவை பழி வாங்க சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா உதவி செய்வார். அதுக்கும் மேல உங்க அப்பாவுக்கு வீரமணி எதிரி, நீங்களும் எதிரி. எதிரியோட எதிரி நண்பன் தானே, நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வாரு.
அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறதுல எந்த பிரச்சனையும் வராதே.
நல்லதே நம்புவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மனசுக்குள்ள துளி அளவு சந்தேகம் வச்சுக்காம வீரமணி கிட்ட போய் சரணடைஞ்சிருவோம்.
ராஜா, ஸ்டீஃபன் சொல்றதா சரின்னு எனக்கு படுது. எங்க அப்பாவை பகச்சுக்கிட்டு நமக்கு உதவி பண்றதுக்கு இப்போதைக்கு யாரும் வரமாட்டாங்க. நமக்கு உதவி பண்ற தைரியம் அந்த வீரமணிக்கு மட்டும்தான் இருக்கு. சோ நாம அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறதா சரின்னு எனக்கு படுது.
ஓகே, நாம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யாராச்சும் ஒருத்தர் நம்பி தான் ஆகணும். ஸ்டீஃபன் சொன்ன மாதிரி வீரமணிக்கிட்டே போய் சேர்ந்துடலாம். அண்ணா, நீங்கள் போய் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கண்ணா.
<laughs> என்னடா ஆச்சு செல்லம், ஏன் அழுகிற? அங்கிள் இருக்கேன்ல, உனக்கு என்ன வேணும் கேளு, கொடுக்குறேன். உனக்கு பிஸ்கட் வேணுமா? இத பாரு, சாப்பிட்றியா? உன்னை யாராவது அடிச்சாங்களா, திட்டுனாங்களா? இந்த மீசக்கார பையன் உனக்கு பயம் காட்டுனானா? ஏண்டா டேய், வாடா இங்க. பாருடா, மூஞ்சி நிறைய மீசை வச்சுட்டு குழந்தைய போட்டு இப்படி அடிச்சிருக்கிறியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? இத பாரம்மா, எப்படி அழுகிறான். செல்லம் சிரிச்சிடுச்சு சிரிச்சிடுச்சு. ஏண்டா கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? ஓபன் பண்றா.
அண்ணா, வேணுகோபால் லைன்ல இருக்கான்.
டாய் வேணுகோபால், நான் கேட்டதை ரெடி பண்ணிட்டியா?
வீரமணி, நீ கேட்ட பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன். எங்க எடுத்துன்னு தரணும், எப்படி தரணும் சொல்லு.
நீ என்ன பண்ற, பையில பணத்தை வச்சுட்டு உன் கார்ல நீ கிளம்புற. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்க்கிங்ல உன் காரை விட்டுட்டு அந்த பேக்கோட உன் காருக்கு முன்னாடி நீ நிக்கிற. என் ஆள் அங்க வருவான். பணம் இருக்கிற பேக்கை அவங்கிட்ட கொடுத்துட்டு <laughs> உனக்கு தேவையானதை வாங்கிட்டு போ.
நீ சொன்னபடி நடப்பியா? உன்னை நம்பலாமா?
தாராளமா நம்பலாம். ஆனா என் மேல சந்தேகப்பட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு நீ வரலின்னு வெய்யி. <laughs> அதுக்கு மேல நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. நாளைக்கு காலையில போலீஸ் உன்னை தேடி வந்து எல்லா விவரமும் அவங்களே சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, குழந்தை எதுவும் பண்ணாத, நான் இப்போ வந்துடுறேன்.
ஓகே. <laughs> செல்லம் பா. ம். டாய், வேணுகோபால் கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த பொருளை அவங்க அப்பங்கிட்ட ஒப்படைச்சிட்றா.
ஆ ம் ஆ ஆ சரிண்ணே.
ஓ. <laughs>
அண்ணே, இந்த குழந்தைய கடத்துற பிசினஸ் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. ஆமாண்ணே.
அப்படியா? அடங்குடா அதிக பிரசங்கி.
ம். அண்ணன் இருக்காரா?
இருக்காரு.
அண்ணனை பார்க்கணும்.
ம் வாங்க.
வா பத்மா.
ம்.
என்னடா ஸ்டீபா, என்னடா ஆச்சு உனக்கு? அந்த ராமராஜ் உன்னை அடிச்சு துரத்திட்டானா? என்கிட்ட வந்து நிக்கிற? ஆமா, ராமராஜன் உன்னை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற?
இல்லைண்ணே, அது வந்து
பக்கத்துல இருக்கிற பையன் யாரு? லவ்வரா?
சொல்கிறேண்ணே, விவரமாக சொல்கிறேன். அண்ணே, அதானே உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்தேன்.
ஆ, பத்மாவையும் ராஜாவையும் என்கிட்ட அழைச்சிட்டு வந்துட்டியல்ல.
ம்.
இனிமேல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எப்பவும் வராது.
அப்பா.
எங்க அப்பா மேல உங்களுக்கு கோவமும் வருத்தமும் இருந்தா கூட எங்களுக்கு நீங்க ஆதரவா பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
இதை பாரும்மா, உண்மையான காதலுக்கு நான் எப்பவும் துணையா இருப்பேம்மா.
ராஜா தம்பி அழைச்சிட்டு போய் பக்கத்து ரூம்ல ரெஸ்ட் எடுங்கம்மா.
சரி.
டேய், ரூமை காட்டுறா.
அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே, கொஞ்சம் அர்ஜென்ட்டா வெளியே போக வேண்டியிருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேண்ணே.
அதுக்கு என்ன ஸ்ரீபா, போயிட்டு மெதுவா வா.
வரனே.
போ. இங்க வா. ஆமா, அந்த ராமராஜ பொண்ணு இந்த பையனோட வந்ததுனால அவன் ரொம்ப டென்ஷனா இருப்பானே.
அதை ஏன்னு கேக்குறீங்க? பையன் வேற சாதி, இவனை இழுத்துக்கிட்டு பொண்ணு வந்துருச்சேன்னு ராமராசன் அருவான் கையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
டேய் என் பாதுகாப்புல பத்மாவும் ராஜாவும் இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் உயிருக்கும் எந்த ஆபத்தும் வராது.
அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. வரேன்.
ஹலோ
அண்ணே, நான் வீரமணி பேசுறேன்.
என்னடா விஷயம்?
அண்ணே, இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள தொழில் முறையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். ஆனா நாம ரெண்டு பேரும் ஒரே ஜாதி. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அதை என்னால தாங்கவே முடியாது அண்ணே. உங்க பொண்ணு எவனோ வேற ஜாதி பையனை எடுத்துட்டு ஓடிட்டாலாமே.
உனக்கு யாரடா சொன்னா?
<laughs> என்னன்னு இது எல்லாமே எனக்கு தெரியுண்ணே. இப்போ நான் பழைய பகையெல்லாம் மனசுல வச்சுட்டு பேசவே இல்லை. உங்களுக்கு உடன் பிறந்த தம்பி மாதிரி நினைச்சிட்டு பேசுறேன். உங்க வீட்டை விட்டு ஓடி போன உங்க பொண்ணும் அந்த பையனும் இப்போ ஏன் கஸ்டடியில தான் இருக்கிறாங்க. <laughs> அந்த ஸ்டீபன் தான் இங்க அழைச்சிட்டு வந்தான். இதை பாருங்கண்ணே, நீங்க உடனே கிளம்பி இங்க வாங்க. அந்த பையனை கண்டம் துண்டமா வெட்டி போட்டு உங்க பொண்ணை கையோட அழைச்சிட்டு போங்க.
வரேன்டா, இப்பவே வரேன்.
எப்படியோ ஸ்டீஃபன் ஹெல்ப் பண்ணதுனால நாம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துட்டோம்.
உங்க அப்பா பத்தி எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். ஸ்டீஃபன் நம்மளுக்காக தான் உயிரையும் பணம் வச்சு நமக்காக ஹெல்ப் பண்றாரு. உங்க அப்பா மாதிரி மோசமான ஆளுங்க வாழ்ற இந்த உலகத்துல ஸ்டீஃபன் மாதிரி நல்லவங்களும் வாழ்றாங்க.
வாங்க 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 வாங்க.
ம், இரு, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் என் மானத்தை காப்பாத்துற காரியத்தை இப்போ நீ செஞ்சிருக்க. ரொம்ப நன்றி வீரமணி.
நம்மளுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நம்ம ஜாதியை விட்டு கொடுத்துருவானா இந்த வீரமணி? அதனாலதான் உங்க பொண்ணும் அந்த பையனும் என்கிட்ட அடைக்கலம் கேட்டு வந்தப்போ அவங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நடிச்சு அவங்களுக்கு தெரியாம உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை நான் இங்க வர சொன்னேன்.
இப்போ அவங்க எங்கே இருக்காங்க?
ரூமில் தான் இருக்கிறாங்க. போங்க, போய் அந்த பையனை துண்டு துண்டா வெட்டி போட்டு உங்க பொண்ணை அழைச்சிட்டு போங்க.
டேய் வாங்கடா.
பத்மா எந்திரி, நம்ம இங்கிருந்து உடனே போயிடணும்.
ஏய், என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லு.
ஐயோ ஐயோ, நம்ம மோசம் போயிட்டோம். அந்த வீரமணி நம்மளை ஏமாத்திட்டான். உங்க அப்பா நம்மளை தேடி இங்கே வந்துட்டாரு.
அப்பாவா? ஐயோ,
வா போயிடலாம், சொல்ற கேளு.
டேய், இந்த ரூம் தானே?
ஆமாண்ணா, இந்த ரூம்ல தான்.
டேய், என்னடா யாரையும் காணோம்?
அண்ணா, அவங்க இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாங்க, இப்போ எங்க போயிட்டான்னு தெரியலையே.
டேய் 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 டேய், டிராமா பண்றியா? என் பொண்ணு அந்த பையனும் இங்க இருக்குன்னு சொல்லிட்டா என்ன அசிங்கப்படுத்துறியா?
இல்லைண்ணே, உண்மையிலேயே அவங்க இங்கதான் இருந்தாங்க. டேய், போய் தேடி பாருங்கடா.
அவங்க இங்க இருந்தது உண்மைனா நீ தான் அவங்கள தப்பிக்க விட்டியா?
இல்லைண்ணே, என்ன நீங்க நம்புங்க.
விரோதியை கூட நம்பலாம்டா, ஆனா துரோகியை மட்டும் நம்ப கூடாது. நீ துரோகிடா. உன்னை சரி டேய், உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்டா. டேய் வாங்கடா.
எப்படி அவங்க தப்பிச்சாங்க?
அந்த வீரமணி ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு அவன் மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பாவி பையன். நல்ல வேளை அவங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டீங்க.
இப்ப என்ன பண்றது ஸ்டீஃபன்?
இனி ஓடி திருதுல அர்த்தம் இல்லை. உங்க ரெண்டு பேரையும் சட்டப்படி கணவன் மனைவி ஆக்கிட்டா எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிடும்.
அது எப்படி ஸ்டீஃபன் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அதுக்கு ஒரு வழி இருக்கு, நான் ஏற்பாடு பண்றேன்.
என்ன ஏற்பாடு ஸ்டீஃபன்?
சொல்றேன். இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க நில்லுங்க. நான் உள்ள போயிட்டு ஃபார்ம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்,
ரெண்டு பேரும் கவனமா இருங்க, வந்துடுறேன்.
சரி.
வணக்கம் சார். லவ்வர்ஸ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
வா, அங்க நிக்கலாம்.
ம்.
Thank you sir. தரீங்களா?
இந்தாங்க.
நன்றி மேடம்.
ம்.
ஆ,
ராஜா தம்பி, இந்தா ஃபில் பண்ணு. என்ன தேடுற?
பேனா.
ம், கரெக்டாக பண்ணு.
ம்
இதோடா.
ராஜா, அங்க பாரேன்.
ம் ம்
என்ன பண்றது?
ஓய் ஸ்டீபன், அண்ணனுக்கே துரோகம் பண்ணிட்டியா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
டேய், அதுக்கு ரெண்டு சின்ன சிரிச்சுங்கடா, பிரிச்சிடாதீங்கடா, வேணாம்டா, சேர்த்து வச்சிருங்கடா, பிரிச்சிடாதீங்கடா.
டேய் போடா,
வேணாம்டா. டேய்
போடா. ஏண்டா என் தலைவரோட பொண்ணுகிட்ட உனக்கு லவ்வா?
வேணா.
டேய் கேக்குறல
கேளுங்க. பாருங்க, பிரச்சனை எனக்கும் உங்களுக்கும் இல்ல, அவங்க அப்பாக்கு எனக்கும் தான். அவர் வர சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்.
டேய், உனக்கு நாங்க வந்து பேசுறதே பெரிய விஷயம், எங்க அண்ணன் வர வரணுமா? எட்ரா அருவால.
டேய் வேணாம்டா வேணாம்டா.
அண்ணே அண்ணே அண்ணே.
ஐயோ.
ஸ்டீபன்.
டேய்.